பண்ணேன். ம்
எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பெரிய தலைகள்லாம் இதை சூழ்ச்சி பண்ணியிருக்காங்கிறது நல்லா உங்களுக்கே தெரியும். அந்த சூழ்ச்சியெல்லாம் நீங்க ஒரு ஆள் உங்களை சேர்த்துருக்காங்க.
ஆ
இப்போ நீங்க வரலைன்னா ஐயா jeyakumar Naidu ஐயா உள்ள வரலைன்னா வேற யாரும் சேர்த்துருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும்லங்க ஐயா. மறுக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆ பார்த்தீங்களா, அதான் உங்களுக்கு தெரியும். அதாவது இப்போ நீங்க வந்து அதில் இருக்கீங்க, இப்போ உங்களை ஏதோ ஏதோ காரணத்துக்காண்டி வந்து சேர்த்துருக்காங்க. இந்த இடத்துல நீங்க இல்லாட்டா கூட இன்னொரு ஆள் சேர்த்துருப்பாங்க.
ஆ
ஆனால் எங்களுக்கு எதிராக ஒரு சதி திட்டம் நடந்துச்சுங்கிறது அந்த இடத்துல நாங்கள் ஆணி ஆணித்தரமாக பதிவு பண்ணி தான் நாங்கள் ஆகணும். ஏன்னா எவ்வளோ
கண்டிப்பாக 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 அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட கருத்து.
ம்
அதை நான் வந்து அதுக்கு எது த சொல்ல எனக்கு ஏன்னா ஆதாரம் இல்லாமல் நான் எதுவும் சொல்லக்கூடாது.
இல்லை நீங்கள் பேச முடியாது தெரியுது. ம் இல்லை நீங்கள் பேச முடியாதுங்க, நான் சொல்லலாம்ல. இதனால தான் சொல்கிறேன் ஒரு திட்டமிட்ட ஒரு சதின்னு. நீங்கள் இந்த மாதிரி இவ்வளோ நெருக்கடிகளுக்கு மத்தியில் நீங்கள் போட்டியிட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்கள் முன்னாடியே போட்டிடுறீங்கன்னா முன் தயாரிப்பாயிருப்பீங்கல்ல. அவ்வளோ நெருக்கடிகள் மத்தியில் நீங்கள் போட்டியிட ஒரு கட்சி போட்டிடுதுன்னா ஆ ஆமாம்
ஆமாம், உண்மைதான். அது ஏன்னா கேண்டிடேட் போட்டிருப்போம், அது மனுக்கள் இவ்வளோ ரிஜெக்ட் ஆகிருக்காது. ஒரு அவசர நேரங்களில் அவசர காலத்தில் செய்யப்போ அது நடந்துருச்சு, அவ்வளோதான்.
ஆமாம், அதனால தான் சொல்கிறேன் இது திட்டமிட்ட ஒரு சதின்னு சொல்கிறோம். ஒரு பெரிய ஒரு டீம் ஒரு வேலை செஞ்சிருக்கு எங்களுக்கு எதிராக அப்படிங்கிறத அந்த இடத்துல பதிவு பண்ணுறோம்.
அதான் அது நான் சொல்ல முடியாது. ஏன்னா நான் தெரியாத விஷயத்த சொல்ல தயாராக இல்லை.
நீங்கள் சொல்ல முடியாது.
சதி அது இதுன்னு நான் சொல்ல தயார்.
நீங்கள் நீங்கள் ஐயா நீங்கள் சொல்ல முடியாதுங்கய்யா, தெரியுது நல்லா.
ம் சீமான் தம்பிகள் கூட எனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்தாங்க, அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க, குத்தி வெட்டி போடுவேன் குத்தி போடுவேன் பல நிறைய வந்து விடிய விடிய பேசினாங்க.
நீங்கள் ம் ம்
ஆனால் அதெல்லாம் கூட வந்து தப்பாக எடுத்துக்கல. ஏன்னு கேட்டால் அவங்க பாதிச்சிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க, உழைச்சிருக்காங்க, அதனுடைய வெளிப்பாடு சொல்கிறாங்கன்னு நான் அது பெருந்தன்மையாக தான் எடுத்துக்கிட்டேன்.
ம் அந்த விவசாய சின்னத்துக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குல்லங்கய்யா.
இல்லை, சின்னம் தான் விவசாய சின்னமே தவிர நாங்கள் அந்த விவசாய சின்னத்தில் எங்களுக்கு ஓட்டு விழுந்திருந்தா குறைஞ்சது எங்களுக்கு வந்து சராசரி இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு விழுந்திருக்கணும்.
ம் ம்
நாங்கள் அது உழல, நாங்கள் அதை பற்றி எதிர்பார்க்கோம்.
என்ன சின்ன?
சீமானுக்கே வந்து இப்போ வந்து மைக்கு சின்னத்துக்கு பதிலாக இன்னொரு வேறு ஏதாவது கப்பல் சின்னம் கொடுத்தா கூட அவர் ஜெயிப்பார்.
ஆமாம், எங்களுக்கு சின்ன முக்கியங்கிறது இல்லைங்கிறத வந்து அந்த இடத்துல ப்ரூவ் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு தெரியும்.
அதை தான் அவர் ப்ரூவ் பண்ணுறாரு, அவர் பதிவு பண்ணுறாரு, பேசுகிறாரு, அதுதான் உண்மை.
ம் ம்
அதனால் நீங்கள் யாரும் சின்னத்தையாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சீமானுக்கும் சீமானுடைய தம்பிகளுக்கும் அவருடைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
ம் ம்
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஆ ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கள் தம்பி, சொல்லுங்கள்.
ஆ நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களாங்க ஐயா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நாம் தமிழ் கட்சி எடுத்து போட்டி போட்டீங்க.
இல்லை, நாம் தமிழர் எதிர்த்துல நாங்கள் போட்டி போடல.
ம்
நாங்கள் வந்து எங்களுடைய கட்சியின் சார்பில் நாங்கள் போட்டி போட்டோம்.
ம்
எங்களுக்கு வந்து நாம் தமிழர் போட்டின்னு நாங்கள் எப்பவுமே சொல்லலை, அது எங்களுக்கு போட்டியும் இல்லை.
ம் இல்லைங்க, அப்படிதானே பார்க்கப்படுச்சு. ஏன்னா விவசாய சின்னத்தை நீங்கள் விட்டுட்டீங்க, வேற ஒரு கட்சியிலேருந்து அந்த சின்னத்தை எடுத்து கொடுக்குறாங்கன்னா அப்படின்னு சொல்லி.
இது வந்து எங்கள் தேசிய தலைமை விவசாய சின்னம், எங்கள் தேசிய தலைமை விவசாய சின்னம் பெற்றிருந்தாங்க.
ம்
நான் அதன் பிறகு தான் அந்த மாநில தலைமை பொறுப்பேற்றுக்கிட்டேன்.
ம் ம் அதன் பிறகு
அதனால் சின்னத்திற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அப்படிங்களா? எத்தனை தொகுதிங்களா போட்டிட்டீங்க? நாற்பது தொகுதியில் போட்டி போட சொன்னீங்க, போட போகிறேன்னு சொன்னீங்க, பாண்டிச்சேரி உட்பட.
நாங்கள் நாற்பது தொகுதியில் போட்டு போட இலக்கு நிர்ணயித்திருந்தோம்.
ம்
அது கால அவகாசம் எங்களுக்கு ஒரு வார காலத்தில் வந்து பதினேழு தொகுதிகள் நாமினேஷன் பண்ணணும்.
ம்
அதில் பல்வேறு தொகுதிகள் பல்வேறு காரணங்களால் வந்து மனுக்கள் ரிஜெக்ட் ஆகுது.
ம் ம் ம்
இறுதியாக வந்து ஒரு ஐந்து தொகுதிகளில் போட்டிட்டோம்.
அஞ்சு தொகுதிகளை. எந்தெந்த தொகுதிங்க?
ஆமாம், கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை, விருதுநகர், மதுரை.
ம் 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 அஞ்சு தொகுதியில் சொற்பமாக எவ்வளோ எவ்வளோ வாங்கியிருக்கீங்க வாக்குகள்?
ஆமாம், சராசரியாக ஒரு ஆறாயிரம் ஓட்டு வாங்கி.
நீங்களே சொல்லுங்கள், இந்த ஆறாயிரம் ஓட்டு வந்து நீங்கள் விவசாய சின்னத்துக்கு விழுந்ததுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை உங்கள் கட்சிக்கு விழுந்ததுன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது எங்களுடைய கட்சிக்கு, எங்களுடைய கேண்டிடேட்டுக்கு, எங்களுடைய உழைப்புக்கு வந்தது தான் ஓட்டு.
ம்
ஏன்னா நாம் தமிழர் ஓட்டு நாங்கள் பிரிக்கவில்லை, அது எங்களுக்கு உதவும் இல்லை.
ம் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் இருந்தாலும் வந்து விவசாய சின்னம்னு சொல்லி தானே விழுந்திருக்கும். ஏன்னா நீங்கள் ஆறாயிரம் ஓட்டு நீங்கள் ஒரே தேர்தலில் வாங்குறீங்க அப்படின்னா சுயேட்சை சுயேட்சை வேட்பாளர்னா அது வேற வாக்கு, அது வே வேற லிஸ்ட்டில் போயிருந்துச்சுங்களேன்.
அப்படி விழுவுற மாதிரி இருந்தால்
சுயேட்சை வேட்பாளர் கூட இந்த அளவுக்கு வாக்கு விழுகாது.
ஆ
ஒரு எட்டாயிரத்துலேருந்து எட்டா எண்ணூறுலேருந்து தாண்டதே பெரிய விஷயம், எண்ணூறு ஆயிரம் தாண்டதே பெரிய விஷயம். ஆனால் எடுத்தோன்னே உங்களுக்கு வந்து ஒரு ஆறாயிரம் ஓட்டு விழுந்துருக்குன்னு சொல்றீங்க ஒரு தொகுதியில், அது எப்படிங்க விழுகும்?
ம் ஆ
அப்போ சின்னது தானே விழுந்திருக்கு.
இல்லை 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 இல்லை, அது வந்து சின்னத்துக்காக விழுகலை.
ம் ம்
அது எங்களுடைய முப்பது ஆண்டுகள் உழைப்பு இருக்குது, என்னுடைய தனிப்பட்ட உழைப்பு.
ஐயா நீங்கள் முப்பது ஆண்டு காலம் உழைச்சிருக்கீங்க, அது வேற. நீங்கள் வந்து ஒரு கட்சி வச்சிருக்கீங்க, அது வேறங்கய்யா.
ம்
இந்த இடத்துல வந்து நாம் தமிழ் கட்சியுடைய விவசாய சின்னத்தை பெற்றிருக்கீங்கல்ல, அந்த விவசாய சின்னத்துக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குல்லங்கய்யா.
ம் இல்லை, சின்னம் தான் விவசாய சின்னமே தவிர நாங்கள் அந்த விவசாய சின்னத்தில் எங்களுக்கு ஓட்டு விழுந்திருந்தா குறைஞ்சது எங்களுக்கு வந்து சராசரி இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு விழுந்திருக்கணும்.
ம் ம்
நாங்கள் அதுவும் விழல, நாங்கள் அதை பற்றி எதிர்பார்க்க
இல்லை இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு விழுந்திருக்கணும். சின்ன மாறிடுச்சுன்னு பலர் தெரிஞ்சிருக்கலாம். இப்போ நூறு பேரில் தொண்ணூத்தெட்டு பேருக்கு சின்ன மாறிடுச்சு, நாம் தமிழ் கட்சிக்கு சின்ன மாறிடுச்சுன்னு தெரிஞ்சிருந்துருக்கலாம்.
இல்லை.
ஒரு ரெண்டு பேர் வந்து நினைவு கொள்ளாமல் போட்டு இருந்திருக்கலாம்ல, அந்த மாதிரி.
சரிங்க. இல்லை இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னாங்க, இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தோழர்களோ நண்பர்களோ அதனுடைய கட்சியினுடைய முன்னிலை இருக்க வகிக்கிறவங்களோ அடிமட்ட தொண்டர்களோ வந்து யாரும் விவரம் தெரியாதவர்கள் இல்லை.
ம் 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 ம்
நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து அதில் மாறுவதற்கு வாய்ப்பில்லை.
ம் சொல்லுங்க.
அதனால் வந்து எங்கள் ஓட்டு ஆறாயிரம் ஓட்டு விழுந்தது, அது எங்களுடைய ஓட்டு தான், என்னுடைய உழைப்பில் வந்தது, எங்களுடைய வேட்பாளருடைய வே வேலையெல்லாம் வந்து செஞ்சது தான், வேறு ஒன்றும் கிடையாது.
ம் ம் இப்போ நான்
இல்லை, நாம் தமிழர் ஓட்டு விழுந்ததுன்னா எங்களுக்கு குறைஞ்சது இருபது இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு விழுந்திருக்கணும், அல்லது இருபதாயிரம் ஓட்டுனா விழுந்திருக்கணும்.
இல்லை அது சொல்கிறீங்க சரிதான், நீங்கள் சொல்கிறது சரிதான்.
ஆனால் வந்து எங்களுக்கு நாம் தமிழர் ஓட்டு விழலை.
இல்லை இல்லை அதான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறது சரிதான்.
ம்
நாம் தமிழ் கட்சியினுடைய சின்ன மாற்றப்பட்டது அப்படிங்கிறது எல்லாரும் செய்தி போயிருச்சு. ஆனால் என்ன சொல்கிறேன்னா, நூறு பேரில் தொண்ணூத்தெட்டு பேருக்கு அந்த மாற்று அந்த செய்தி போயிருக்கலாம்.
ம்
ஒரு ரெண்டு பேருக்கு தெரியாமல் கூட போட்டிருக்கலாம்ல, அந்த மாதிரி கூட வாக்கு வங்கி உயர்ந்திருக்கலாம்னு சொல்கிறேன்.
இல்லை, வாய்ப்பே இல்லை. நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லைங்க,
வாய்ப்பு இல்லைங்கிறீங்க. ம்
நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை.
ம் இப்போ நாம் தமிழ் கட்சி அங்கீகரிக்கப்பட்டுச்சு, கட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடுச்சுங்கய்யா. பார்த்தீங்களா அந்த செய்தியா?
நாங்கள் வரவேற்கிறோம், அதை வரவேற்கிறோம்,
ஆ வரவேற்கிறீங்களா?
வரவேற்கிறோம், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது.
ம் அதான் சின்னத்துக்கு வாக்கு கிடையாது, எண்ணத்துக்கு தான் வாக்குன்னு நாம் தமிழ் கட்சிக்காரங்க சொல்லுவாங்க, அதை நிரூபிச்சிருக்காங்க.
இல்லை, அவர் வந்து இன்னைக்கு இல்லைங்க, எப்போவுமே அவர் வந்து தன்னுடைய பேட்டியில் வந்து சொல்வது என்னென்னா, அப்போ கரும்பு விவசாயி சின்னம் இருந்தப்போ கூட அவர் வந்து அப்படி தான் சொல்லுவார்.
ம் ம் ம்
ஏன்னா எங்களுடைய செயல்பாட்டுக்கு, எங்களுடைய எண்ணங்களுக்கும், எங்களுடைய சித்தாந்தங்களுக்கு தான் எங்களுக்கு ஓட்டு, மற்றபடி கட்சி சிம்பலுக்காக ஓட்டு என்றைக்குமே கிடையாதுன்னு அவர் ஆரம்ப காலத்துலேயே சொல்லிகிட்டு இருக்காரு.
ம் ம்
கரும்பு சின்னம் விவசாய சின்னம் வச்சிருந்தப்பவும் சொல்லியிருக்காரு.
ம்
அதனால் வந்து சின்னம் ஒரு பொருட்டல்லன்னு தான் அவர் எப்பவும் சொல்கிறார்.
நம்ம சின்ன பொருட்டுல தான். நீங்களே பாருங்க, ஒவ்வொரு தேர்தல் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு சின்னம் கொடுக்குறாங்க. இரட்டை மெழுகுதிரி கொடுத்தாங்க.
இதுதாங்க அவர் அவர் பலமுறை அதான் சொல்லியிருக்காரு.
அதான் ப்ரூஃப் பண்ணிட்டோம்ல இப்போ.
நாங்கள் அதுதான் இப்போ நான் என்னுடைய என்னுடைய பேட்டியில் கூட நான் பதிவு பண்ணினேன்.
ம்
இந்த மாதிரி வந்து சீமான் வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காரு, அதனால் வந்து அவருக்கு சின்னத்தை பற்றி கவலை கிடையாது, அது ஏன் கவலைப்படுறாருன்னு தான் நான் கேட்டிருந்தேன்.
ம்
ஏன் இந்த விவசாய சின்னத்துக்காக அவர் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் அவருடைய கொள்கைக்கு, செயல்பாட்டுக்கு, அவருடைய எண்ணங்களுக்கு, அவருடைய அவருக்காக ஒரு ஒரு வேட்டு தான் நான் அன்றைக்கே பேட்டியில் சொல்லியிருந்தேன்.
இல் ஐயா அதான் இப்போ பாருங்க, இப்போ விவசாய சின்னத்துக்கு எதுக்கு கவலைப்படுறோம் அப்படின்னா, ஆறு தேர்தலில் அந்த தேர்தல் இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருக்கோம்.
ம்
அதுக்குன்னு ஒரு இருபது பாடல், இல்லை சொல்கிறேன் முடிச்சுக்கிறேங்க ஐயா, ஒரு இருபது பாடல் எடுத்திருக்கோம்.
கண்டிப்பாக.
அந்த சின்னத்தை அழகாக வடிவமைச்சிருக்கோம்.
ம் ம்
இவ்வளோ மத் மக்கள் மத்தியில் போய் நாம் தமிழர்னா விவசாயி, விவசாயினா நாம் தமிழர். நீங்கள் பரப்புரை செய்கிறப்ப கூட பரப்புரை செய் அதான் பரப்புரை செய்கிறப்ப கூட நம்ம சின்ன விவசாயின்னு சில பேருக்கு வந்து வாய் தவறி வந்துடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது வந்து உண்மை. அதெல்லாம் பெரிய பரப்புரை அதிகம், பரப்புரை அதிகம்.
அந்த அளவிற்கு தான் அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருக்கோம்.
இல்லை, அது இப்போ தந்தி டிவிக்கு ஒரு பேட்டி கொடுக்குறப்ப கூட அவர் வந்து கண் கலங்கிட்டார்.
அப்படி இருக்கப்ப இல்லை நான் சொல்லி முடிச்சுக்கிறேங்க. ம்
நான் பார்த்தேன்.
ம்
அந்த சின்னம் வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு ரொம்ப வேதனைப்பட்டார்.
இல்லை இப்போ என்னன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் நீங்கள் எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பெரிய தலைகள்லாம் இதை சூழ்ச்சி பண்ணியிருக்காங்கிறது நல்லா உங்களுக்கே தெரியும்.
அதை நான் அதே நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ம்
அந்த சூழ்ச்சியில் நீங்கள் ஒரு ஆள் உங்களை சேர்த்துருக்காங்க.
ஆ
இப்போ நீங்கள் வரலைன்னா ஐயா jeyakumar Naidu ஐயா உள்ள வரலைன்னா வேற யாராவது சேர்த்துருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும்லங்க ஐயா. மறுக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ பார்த்தீங்களா, அதான் உங்களுக்கு தெரியும். அதாவது இப்போ நீங்கள் வந்து அதில் இருக்கீங்க, இப்போ உங்களை ஏதோ ஏதோ காரணத்துக்காண்டி வந்து சேர்த்துருக்காங்க.
ம்
இந்த இடத்துல நீங்கள் இல்லாட்டா கூட இன்னொரு ஆள் சேர்த்துருப்பாங்க.
ஆ
ஆனால் எங்களுக்கு எதிராக ஒரு சதி திட்டம் நடந்துச்சுங்கிறது அந்த இடத்துல நாங்கள் ஆணி ஆணித்தரமாக பதிவு பண்ணி தான் நாங்கள் ஆகணும். ஏன்னா எவ்வளோ
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட கருத்து.
ம்
அதை நான் வந்து அதுக்கு எது த சொல்ல எனக்கு என்ன ஆதாரம் இல்லாமல் நான் எதுவும் சொல்லக்கூடாது.
இல்லை நீங்கள் பேச முடியாது தெரியுது. ம் இல்லை நீங்கள் பேச முடியாதுங்க, நான் சொல்லலாம்ல. இப்போ நீங்கள் நான் வேற யார்கிட்ட போய் பேசல, இப்போ உங்கள்ட்ட தாங்க.
நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எது வேணாலும் சொல்லலாம், வரவேற்கிறேன். அதே நேரத்தில் வந்து இந்த விஷயங்கள் வந்து ஆதாரம் இல்லாமல் நாங்கள் பேச முடியாது.
இல்லை மக்களுக்கு தெரியும்லங்கய்யா. சரி நீங்கள் பேச முடியாதுங்க, இருந்தாலும் மக்களுக்கு தெரியும்ல எது சரி எது தவறுங்கிறது. ம்
மக்கள் உன்னிப்பாக தான் கவனிக்கிறாங்க. அதெல்லாம் யார் என்ன பண்ணுறாங்கன்றது மக்கள் வந்து தெளிவாக இருக்காங்க, உன்னிப்பாக கவனிக்கிறாங்க.
ம் அடுத்த அடுத்த தேர்தல் அடுத்த தேர்தலில் போட்டிடுங்களா ஐயா?
அதில் எந்த கருத்து இல்லை.
எப்படி?
தொடர்ந்து போட்டியிடுவோம். கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற தொகுதியில் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிடுவதற்கு மறுபடியும் முயற்சி செய்வோம்.
ம் முயற்சி செய்வீங்க, முயற்சி செய்வீங்கன்னு சொல்லுங்க. அவன் போட்டிடுன்னு சொல்லாதீங்க, ஏன்னா போட்டிடுன்னு சொல்லி அப்புறம் போட்டிட மாட்டீங்க. அப்புறம் ம் ம் ம்
இல்லை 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 போட்டியிடுப்போ இப்போ நீங்களே சொல்லுங்கள். இப்போ நாங்கள் வந்து ஒரு வார காலத்தில் வந்து கட்டமைப்பு வந்து ஒரு எங்களுக்கு அவகாசமே கிடையாது. நாங்கள் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறோம், அடுத்த நாளே வந்து நாமினேஷனுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அதை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஐயா அதான் ஐயா இதனால தான் சொல்கிறேன், ஒரு திட்டமிட்ட ஒரு சதின்னு. நீங்கள் இந்த மாதிரி இவ்வளோ நெருக்கடிகளுக்கு மத்தியில் நீங்கள் போட்டியிட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்கள் முன்னாடியே போட்டிடுறீங்கன்னா முன் தயாரிப்பு ஆயிருப்பீங்கல்ல. அவ்வளோ நெருக்கடிகள் மத்தியில் நீங்கள் போட்டியிட ஒரு கட்சி போட்டிடுதுன்னா ஆ ஆமாம்
ஆமாம், உண்மைதான். அது என்ன கேண்டிடேட் போட்டிருப்போம், அது மனுக்கள் இவ்வளோ ரிஜெக்ட் ஆகிருக்காது. ஒரு அவசர நேரங்களில் அவசர காலத்தில் செய்யப்போ அது நடந்துருச்சு, அவ்வளோதான்.
ஆமாம் அதனால தான் சொல்கிறேன், இது திட்டமிட்ட ஒரு சதின்னு சொல்கிறோம். ஒரு பெரிய ஒரு டீம் ஒரு வேலை செஞ்சிருக்கு எங்களுக்கு எதிராக அப்படிங்கிறத அந்த இடத்துல பதிவு பண்ணுறோம்.
சார் அது நான் சொல்ல முடியாது, ஏன்னா நான் தெரியாத விஷயத்த சொல்ல தயாராக இல்லை.
ம் நீங்கள் சொல்ல முடியாது.
சரி அது இதுன்னு நான் சொல்ல தயார்.
நீங்கள் நீங்கள் ஐயா நீங்கள் சொல்ல முடியாதுங்கய்யா, தெரியுது நல்லா.
ம் ம்
நீங்கள் இந்த இந்த அளவுக்கு ஓப்பனாக பேசுறத மகிழ்ச்சிங்க. நீங்க வந்து பரவாயில்ல.
சார், இது வெளிப்படைத்தன்மை தான் சார். இதில் வந்து யாருடைய காழ்ப்புணர்ச்சியோ அல்லது எங்களை சீமான்கிட்ட நாங்கள் ஏதோ பிடிங்கிட்டோம், எங்கிட்ட அவர் ஏதோ பிடுங்கிடல, இல்லை அவருக்கு நாங்கள் தொந்தரவு கொடுக்கல.
ம் ம்
ஆனால் சீமான் தம்பிகள் கூட எனக்கு ரொம்ப தொந்தரவுகள் கொடுத்தாங்க, அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க, குத்து வெத்தி போடுவேன் குத்தி போடுவேன்னு பல நிறைய வந்து விடிய விடிய பேசினாங்க.
ம் ம்
ஆனால் அதெல்லாம் கூட வந்து தப்பாக எடுத்துக்கல. ஏன்னு கேட்டால் அவங்க பாதிச்சிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க, உழைச்சிருக்காங்க, அதனுடைய வெளிப்பாடு சொல்கிறாங்கன்னு நான் அது பெருந்தன்மையாக தான் எடுத்துக்கிட்டேன்.
ம் ஆமாம் பாதி ஐயா நீங்க அதே சீமான இடத்துல நாம் தமிழ் கட்சி இடத்துல நீங்க ஒரு தலைவராக இருந்தீங்கன்னா அதானே யோசிப்பீங்க.
என்னை கேவலப்படுத்தி பேசுனதை கூட நான் தப்பாக எடுத்துக்கல.
யோசிச்சு பாருங்க.
உண்மை கண்டிப்பாக.
ஆ ம் ம் அதாங்க அதாங்க.
அதனால தான் நான் பெருந்தன்மையாக எடுத்துக்கிட்டேன்னு சொல்கிறேனே, நான் வருத்தப்படலையே. என்னை வந்து வசை புழிஞ்சாங்க, அது அவங்களுக்கு விவரம் தெரியாத பேசுகிறாங்க. நான் அதனால் அதை பெருசாக நான் எடுத்துக்கவும் இல்லை, நான் அதுக்காக வருத்தப்படவும் இல்லை.
இல்லை ஐயா எனக்கு நல்லா தெரியுது. இதுக்கு இதுக்கு நீங்க சம்மந்தப்பட்ட ஒரு ஆள் கிடையாது. உங்களை உங்க உங்களை வந்து ஒரு ஆளை சேர்த்துருக்காங்க. இதுல வந்து அது நல்லா நம்ம புரிஞ்சுக்க முடியுது. நீங்களே சொல்றீங்களா இப்பதான் கட்சியில் சேர்ந்துங்கிறீங்க, உடனே கட்சியில் சேர்ந்த உடனே ஒன்று தேர்தலில்
உண்மை அதுதாங்க. நான் இது வந்து வெளிப்படைத்தன்மை தான், உண்மை அதுதான்.
ம்
இதனால் வந்து இதில் மறைச்சி பேசுகிறதோ இல்லை பொய் பேச வேண்டிய அவசியமே நமக்கு இல்லை.
ம் சரிங்க சரிங்க. இவ்வளோ கருத்துக்கள் சொல்லியிருக்கீங்க.
ம்
வாழ்த்துக்கள் மகிழ்ச்சி. அடுத்த தேர்தலில் போட்டிடுங்க. இரநூத்தி முப்பது நாலு தொகுதியும் போட்டிடுங்க. நீங்களும் விவசாய சின்னத்தை கூட வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாம் தமிழ் கட்சி நீ நாம் தமிழ்
அப் சின்னம் தான். மக்கள் இன்னைக்கு தெளிவாக இருக்காங்க.
ஐயா நீங்க எங்களுக்கு என்ன நீ அதான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து என்ன சின்ன
எந்த சின்னம் கொடுத்தாலும் ஓட்டு போட தயாராக இருக்கான். சீமானுக்கே வந்து இப்போ வந்து மைக்கு சின்னத்துக்கு பதிலாக இன்னொரு வேறு ஏதாவது கப்பல் சின்னம் கொடுத்தா கூட அவர் ஜெயிப்பார்.
ஆமா எங்களுக்கு சின்ன முக்கியங்கிறது இல்லைங்கிறத வந்து அதில் ப்ரூவ் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு தெரியும்.
அதை தான் அவர் ப்ரூவ் பண்ணுறாரு, அவர் பதிவு பண்ணுறாரு, பேசுகிறாரு, அதுதான் உண்மை.
ம் ம்
அதனால் நீங்கள் யாரும் சின்னத்துக்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சரிங்க, மகிழ்ச்சிங்க. இவ்வளோ நேரம் நேரத்தை ஒதுக்கி கருத்து கருத்து கொடுத்துருக்கீங்க.
மிக்க மகிழ்ச்சி. த தம்பி என்கிட்ட பேசுகிறது மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க.
சீமானுக்கும் சீமானுடைய தம்பிகளுக்கும் அவருடைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
ம் ம் வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க. நன்றிங்க.
மகிழ்ச்சி.